வசதி படைத்தவர்களுக்கு மட்டுமே ஹஜ் பயணம் என்கிற நிலையை மத்திய பாஜக அரசு மாற்றியதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் அலிகார் தொகுதியில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, பாஜக தலைமையிலான மத்திய அரசு முஸ்லிம் சகோதர சகோதரிகளுக்கு ஒரு முக்கிய முடிவை எடுத்ததாக கூறினார். இதற்கு முன்பு ஹஜ் பயணத்திற்கான ஒதுக்கீடு குறைவாக இருந்ததாகவும், இதனால் ஹஜ் பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பை வசதி படைத்தவர்கள் மட்டுமே பெற முடிந்ததாகவும் கூறினார். இதையடுத்து இந்தியாவில் உள்ள முஸ்லிம் சகோதர சகோதரிகளுக்கு ஹஜ் பயண ஒதுக்கீட்டை அதிகரிக்கும்படி சவுதி அரேபிய இளவரசரிடம் தாம் வேண்டுகோள் வைத்ததாகவும் பிரதமர் தெரிவித்தார். இதனால் இந்தியாவில் ஹஜ் பயண ஒதுக்கீடு அதிகரித்ததுடன் விசா விதிகளும் எளிமையாக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஆயிரக்கணக்கான முஸ்லிம் சகோதரர்களின் ஹஜ் பயண கனவுகளை மத்திய அரசு நிறைவேற்றியதால் தான் ஆசிர்வதிக்கப்பட்டவாறு இருப்பதாகவும் பிரதமர் மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார்.